இஸ்லாமிய முறைப்படி சீதனம் வாங்காமல், சீதனம்னா இலங்கையில் வந்து வரதட்சணையை சீதனம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் சீதனத்துக்கு அர்த்தம் வேறு. சீதனம்னு சொன்னால் பெண் வீட்டாராக விரும்பி கொண்டு போய் கொடுப்பாங்கல்ல, அதுக்கு பேர் சீதனம். இலங்கையில் சீதனம்னா கேட்டு வாங்குறதுக்கு பேர் சீதனம். ஏன்னா அந்த சீதனங்கிற வார்த்தை வந்ததுனால விளைவிக்கிறேன். அவங்க இலங்கையிலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த சீதனங்கிற வார்த்தையிலிருந்து அவங்க இலங்கை ஆளுன்னு விளங்கிக்கிறது. இஸ்லாமிய முறைப்படி சீதனம் வாங்காமல், அதாவது வரதட்சணை வாங்காமல் ஒருவர் திருமணம் செய்கிறார். சிறிது காலம் சென்ற பிறகு மனைவியின் பெற்றோரிடத்தில் சென்று என் மனைவிக்கு சேர வேண்டிய சொத்து பங்கை தாருங்கள் என கூறி வலுக்கட்டாயமாக வாங்கி கொள்கிறார். இது எனது உரிமை எனவும் வாதிடுகிறார். இது சரியான்னு கேட்குறாரு. அப்போ கல்யாணம் பண்ணும்போது மார்க்கத்தில் டௌரியெல்லாம் கூடாது, நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன், மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணிட்டாராம். கல்யாணம் பண்ணிவிட்டு சில வருடங்களோ சில மாதங்களோ கழிஞ்ச பிறகு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இப்போ மனைவி ஆகிட்டாங்கல்ல, இப்போ அங்கே போ மா மாமனார் வீட்டுக்கு போகிறாரு. போய் என் மனைவிக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து தாங்க கேட்குறாரு. அவங்க சேர வேண்டிய சொத்தை தாங்கன்னு கேட்டு வலுக்கட்டாயமாக தந்து தான் ஆகணும். அவங்களும் என்ன செய்வாங்க, பொண்ணை கொடுத்துட்டோமே, கொடுக்காட்டி ஏதாவது பஞ்சாயத்தாயிருமே என்பதற்காக வேண்டி இது இது இதுவும் வரதட்சணை தான், அது மாதிரி கேட்குறது. வலுக்கட்டாயமாக வாங்கிட்டு போயிடுறாராம். வாங்கிட்டு போயிட்டு இது எனக்கு உரிமை, என் மனைவிக்கு சேர வேண்டிய உரிமை அப்படின்னு வர சொல்கிறாருங்கிறாங்க. இது உரிமை கிடையாது, இது ஒரு மடமை. வணங்குதா? அவருக்கு மார்க்கத்தை பற்றி எந்த ஒரு புரிதலுமே இல்லை. அதான் அதுலேருந்து விளங்குது. முதல்ல வந்து ஒரு மனுஷனுடைய சொத்தை வந்து பிரித்து கேட்க இயலுமா இஸ்லாத்தில்? நான் இருக்கிறேன்னு கேட்டால் என் பேரில் உள்ள சொத்தை வந்து பிரித்து தான் கேட்க இயலுமா? கேட்கவே இயலாது. சாவுற வரைக்கும் நான் தான் உரிமையாளர். செத்த பிறகு தான் பிரித்தல்ங்கிறது உரிமைங்கிறது வரும். இப்போ நான் ஒரு கோடீஸ்வரனாக இருந்தால் என் சொத்துக்கு அதிபதி நான் மட்டும்தான். அதை என் பிள்ளைகளோ அல்லது என் தாயோ தகப்பனோ யாருமே வந்து எனக்கு உள்ளதை தான், உனக்கு உள்ளது ஒன்றுமே இல்லைடா, எல்லாம் எனக்கு உள்ளது, உனக்கு உள்ளதே கிடையாது, எல்லாம் எனக்கு உள்ளது தான். அப்போ ஒரு ஆண் பேரில் உள்ள சொத்துக்கு அந்த ஆண் தான் சாவுற வரைக்கும் சொந்தக்காரன் இஸ்லாமிய சட்டப்படி. ஒரு பெண் பேரில் உள்ள சொத்துக்கு அது சாவுற வரைக்கும் அவள் தான் சொந்தக்காரி. அவளுடைய சொத்தை கொண்டாந்து எனக்கு மகளுக்கு பிரித்து தாங்க, மகனுக்கு பிரித்து தாங்கன்னு கேட்கறதுக்கு இஸ்லாத்தில் அதுக்கு எட்டமே கிடையாது. வழங்குதா? இவர் மனைவிக்கு உரியது பிரித்து கேட்குறான். மனைவிக்கு எங்கே அவருக்குரியது இல்லைப்பா, மனைவிக்கு உரியது எப்படி ஆகும், பொண்டாட்டிக்குள்ளது எப்படி ஆகும்? அந்த கல் மாதிரி உட்காந்து உசுரோடு இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. இருந்துக்கிட்டு இருக்கிற சொத்தை பிரிச்சு தாங்கன்னா நீ எந்த மார்க்கத்தில் இருக்கிற? குஃபுர் மார்க்கத்தில் இதெல்லாம் இருக்குது, இஸ்லாத்தில் கிடையாது. சொத்து உசுரோடு இருக்கும்போது தாத்தாட்ட போய் இப்போ சண்டை பிடிச்சி பிரித்து என் பேர் கிளையை தாங்க கோர்ட்டு கூட போய் வாங்க வாங்க முடியும். இஸ்லாத்தில் முடியாது. இஸ்லாமிய சட்டத்தின் பிரகாரம் ஒரு மனிதனுடைய சொத்து வந்து அவன் சாவுற, அவர் எவ்வளோ ஒரு பாதுகாப்பு இஸ்லாம் கொடுத்துருக்கு வைங்க. அந்த சொத்து பிடிமானம் இருந்தால் தாங்க பிள்ளைகளை ஒழுங்காக நடத்துவாங்க. ஒரு பிடிமானம் இல்லைன்னு வைங்க, எல்லாம் எழுதி கொடுத்துட்டு தெருவில் உட்காந்தான்னு வைங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பிள்ளைகள் வந்து அவனை விரட்டி விட்ருவாங்க, அவனை கவனிக்க மாட்டாங்க. அவன் பேரில் ஏதாச்சும் இருந்தால் தான் தகப்பன்கிற பாசத்துக்கு செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க, சின்ன சின்ன நம்பரில் இருக்கிறாங்க. பெரும்பாலும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒன்றும் ஒன்றுமே இல்லை இவன்ட்ட, இவனுமே என்னத்துக்கு போட வெளியே அப்படின்றாங்க. அப்போ அது அந்த அது ஆகக்கூடாதுங்கிறதுக்கு தான் இஸ்லாம் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டால், சொத்துக்களை வந்து ஒருத்தன் உசுரோடு இருக்கிற வரைக்கும் அடுத்தவனுக்கு பங்கு கேட்கவே முடியாது, விரும்பி கொடுத்தாலே தவிர. அப்போ என்ன செய்கிறாருன்னா, மனைவியுடைய பெற்றோர்கிட்ட போய் என் மனைவிக்கு சேர வேண்டிய சொத்தை தாங்கன்னு கேட்குறாராம். அப்போ எவ்வளோ ஒரு கூமுட்டையாக இருந்திருக்கான்னு பாருங்கள். மனைவிக்கு எப்படி சொத்து சேரும்? அவர் உசுரோட செத்து போனால் தானே சொத்து சேரும். அது ஒன்று இருக்குது. அதுலேயும் வந்து வ வலுக்கட்டாயமாக இவர் இவர் வலுக்கட்டாயமாக வாங்குறது மனைவிக்கு ஒரு ஒருவேளை வந்து அந்த அந்த சொத்துக்குரிய மாமனார் இறந்த பிறகு போய் கேட்டாரான்னு தெரியலை. அந்த இவர் மனைவியுடைய தகப்பனார் இறந்து போன பிறகு போய் அந்த குடும்பத்தார்கிட்ட மனைவியுடைய சொத்தை தாங்கன்னு கேட்டாருன்னா அது கேட்கலாம். அது இவர் என்ன கேட்குறது? அவர் மனைவி கேட்பாங்க. அது மனைவி என்ன செய்யணும், அதை என் சொத்தை தாங்கங்களாம். அந்த மனைவி நினச்சா விட்டும் கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் கையில் அடிமை மாதிரி மனைவி வச்சுக்கிற பார்க்குறீங்க. அதாவது அந்த இந்த கல்யாணம் பண்ண பிறகு அந்த மாமனார் இறந்துட்டார்னு வைங்க, இறந்ததுக்கு பிறகு இந்த பொம்பளை பிள்ளைக்கு ஒன்று கொடுக்காம இருக்கிறாங்க அண்ணன் தம்பிமார்கள்லாம். போய் ஒரு வாழ்க்கை டைம் கேட்கலாம், ஏய் முன்னாடிக்குள்ளது கொடு அப்படின்னு கேட்கலாமான்னா நீங்கள் கேட்கக்கூடாது. யார் கேட்கலாம்? அந்த பெண்ணு கேட்கலாம். அந்த பெண்ணு என்ன செய்யும்னா எனக்கு உள்ளது தந்துருங்கன்னு கேட்கலாம். அதில் விரும்பினா விட்டு கூட கொடுக்கலாம். அதில் வந்து அவங்க அவங்க சம்மதத்தோடு அவங்க ஒப்புதலோடு போய் வேணால் என்ன செய்யலாம், நீங்கள் போய் கேட்கலாம். தா பிரித்து தந்துரு, எங்களுக்கு ஒரு பங்கை தாங்கன்னு கேட்கலாம். அது எப்போ தான் கேட்க முடியும்? அவருடைய அந்த மா வாப்பா வந்து மூத்தா போயிருந்தா தான். அந்த பெண்ணுடைய தந்தை சொத்துக்குரியவர் மரணித்து இருந்தால்தான் மகளுக்கு உள்ள பங்கு என்னன்னு போய் கேட்க முடியும். அது என்ன மாதிரி நடந்துச்சுன்னு கேட்டால் அப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியலை, நீங்கள் பார்த்துக்கிறங்க. சரி.